Seeman என்ன பேசினார், என்ன டீல் பேசினார்?
உங்க மாவட்ட செயலாளர் எல்லாருக்குமே தனித்தனி அலுவலகம், அவங்களுக்கு எல்லாருக்கும் தனித்தனி வாகனம், அவங்களுக்கு எல்லாருமே கார்பரேட் ஸ்டைலில் ஆஃபீஸ் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் எனக்கு எங்கள் மாமனாருக்கு சம்மந்தமே இல்லை, நான் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், நான் எல்லாருக்கும் டைவர்ஸ் கொடுத்துட்டு இப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம். ஆனால் இவர் அழைச்சின்னு போயிட்டு அவங்க மாமனார்கிட்ட தான் உட்காந்து பேசி அவரு ஒரு பல வாக்குறுதிகளை கொடுத்து இவர் அனுப்புறாரு.
லாட்டரி மார்ட்டினா Seeman சந்திச்சிருக்கிறார்.
ஆனால் இவரு அண்ணன் Seeman உக்கு சொல்லியிருக்கிறது, இது எல்லாத்தையும் நானே ஃபண்ட் பண்ணிடுறேன், நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, 2031 நான் முதல்வர் ஆவேன். யாரு? ஆதவ் அர்ஜுன் முதல்வர் ஆவேன் அப்படின்ற வார்த்தையையும் 2026 சொல்ற கணக்கு வேற, இவர் போட்ட கணக்கு 2031க்கு அது வேற. இது வந்து முழுக்க முழுக்க RSS formula. இந்த ஃபார்முலாவை இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. ஆனா இவ்வளோ பெரிய அஜெண்டா உள்ள வச்சுக்கின்னு இதுல பெரியார் கொள்கை, அம்பேத்கர் கொள்கை, அறிஞர் அண்ணா கொள்கைனா இது என்ன பண்றது?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் சந்திரகுமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
Aadhav Arjuna பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதுல ஒரு அப்டேட், திருமா அவர்கள் வந்து ஒரு விமர்சனம் சொல்றார். வந்து அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், அந்த அஜெண்டாவில இருந்து ஒரு வேலை செய்றார் என்பது போல ஒரு விமர்சனம் சொல்றார். மறுநாளே அவர் வந்து கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவிக்கிறார்.
சாயங்காலமே.
ஆமா, சாயந்தரமே அறிவிச்சிடுறாரு. அப்படி என்ன திருமா அவருடைய அஜெண்டாவை உணர்ந்தார், எப்படி என்ன புரிஞ்சுக்கிட்டாரு?
தோழர், அது ஒன்றும் இல்லை. அன்னைக்கே நான் பேசும்போது யூடியூப் வீடியோஸில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தோம். அப்போ சொல்லும்போது அவங்களுடைய டீல் அப்படின்ற ஒரு விஷயத்த, மறைமுகமான டீலுன்ற ஒரு விஷயத்த நம்ம அதில் பேசியிருந்தோம். அதில் இருந்து அதை நான் பார்க்கும்பொழுது நாங்கள் பேசி முடித்தது அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தலைவர் வந்து இந்த அஜெண்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும்பொழுது அதனோட டீட்டெயில் என்னன்றது எங்களுக்கு தெரியும். இப்போ தலைவர் வந்து எப்பேற்பட்டவரையும் வந்து கட்சியிலேருந்து வெளியேற்றுறதுக்கு செய்யறதே கிடையாது, இது வரைக்குமே கிடையாது.
செய்ய மாட்டார்,
இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கால அவகாசம் கூட மறுநாளே வந்து கூட அவரால் விளக்கம் கொடுத்துட்டு இணைஞ்சு செய்ய முடியும் கடந்த காலங்களில் அந்த மாதிரி எடுக்கப்பட்ட தோழர்கள், கட்சி லெவலில் எடுக்கப்பட்ட தோழர்கள் மறுநாளே வந்துடுவான், வந்து தலைவரோட உட்காந்து சாப்பிடுவான், தலைவர் கூடவே காரில் பயணம் போவான்.
இனிமே அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னா ஓகேன்றார்.
அந்த ஃப்ரீடம் இருக்கும் எப்பவுமே. அவரோட பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார், அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டார், அவரோட கட்சிக்காரர்கள் யாரும் அண்ணன் தண்ணி பகிர்க்க கூடாது, அம்மையார் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
அவருக்கு உண்டான
ஒரு உரிமை இருக்கும், ஜனநாயக உரிமை இருக்கும்.
எஸ் அந்த மாதிரி.
ஆனால் இவர் 6 மாதம் விலக்கி வச்சாருன்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துட்ட பிறகு அந்த லெட்டரை எடுத்துன்னு வந்து இவர் ஒரு விளக்க கடிதத்தை ஒழுங்கு நடவடிக்கை கிட்ட கொடுத்துட்டு இருந்தா கூட, எங்கள் அமைப்பில் வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒன்று இருக்குது, அவங்க கிட்ட கொடுத்துட்டு விளக்கம் கொடுத்துருந்தா கூட சரியாக போயிட்டுருக்கும். ஆனால் இவர் அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு காரியத்தில் ஈடுபடலை.
ஆனா அவர் தான் சொன்னார் இல்லையா, இப்ப திருமா தான் அண்ணன் தான் என்னை கூப்பிட்டாரு, அவர் தான் என்னை கட்சியில சேர்த்தார், அவர் தான் எனக்கு பொறுப்பு கொடுத்தார், ஏன்னா அவர் கூப்பிட்டு பேசினா நான் பேசுவேன் அப்படின்னு தானே சொல்றாரு, நானா போக மாட்டேன்னு தானே சொல்றாரு.
இல்லை, அவர் ஃபர்ஸ்ட் முறை அவர் சொல்லும்போது நான் இந்த மாதிரி தலைவரை வந்து சந்திக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். டெல்லியில இருந்துட்டு தலைவர் வந்தோடனே வேளச்சேரியில இருந்து என்ன சந்திக்க சொன்னார். அதுவே எங்களுக்கு தெரியும் அதெல்லாம் பொய்யன். அந்த மாதிரிலாம் தலைவர் வந்து சந்திக்கல, அதெல்லாம் சந்திக்கல.
சந்திக்கலையா? சந்திச்சாருலாம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குதா, டெல்லியில சந்திச்சாங்க, மீட் பண்ணாங்க அப்படிலாம்.
இது எல்லாமே முழுக்க முழுக்க வதந்தி. அது எங்கள் கட்சியில் ஒரு பள்ளி ஒன்று இருக்குது. அந்த பள்ளி பண்ணுற ஒரு சில வேலை அதாவது அர்ஜுனுடைய இது மாதிரி இருப்பார். அது வேணாம், அவர் கட்சி விட்டு வெளியில போயிட்டாரு, அவரை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கோ எதுவும் இல்லை. ஆனால் போகும்பொழுது கூட சேத்த வாரி பூசிட்டு போகிற மாதிரி போகிறாங்க. ஆனால் நாங்கள் மனப்பூர்வமாக தான் எல்லா விதத்துலையும் அவர் கூட நாங்கள் இணைஞ்சு செயல்பட்டோம். எந்த நோக்கத்துக்காக வந்தாங்களோ அந்த நோக்கத்தை தலைவர் கண்டுபிடிச்சி அந்த பேட்டியில சொல்லிடுறாரு. ஏதோ ஒரு வேறு ஒரு அஜெண்டா இருக்கும் போல இருக்குது. தலைவர் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வருதுன்னா நாங்கள் அதுக்குள்ள வந்து ஒரு புத்தகத்தை எழுதுவோம். அந்த அளவுக்கு உள்ள ஒரு விஷயம் இருந்தாதான்
காரணம்லாம் சொல்ல மாட்டாரு.
அந்த அந்த வார்த்தையே வரும். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியும்னா, இவர் நம்ம கட்சியில இருக்கும் பொழுதே அண்ணன் Seeman ஐ போய் பார்க்குறாரு. தலைவர் இந்த புத்தகத்தை வெளியிடுறாரு, நீங்க இந்த புத்தகத்தை பெறுதல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியீட்டு விழா அப்படின்றது தான். அங்கே போய் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ ஆயிட்டுக்கிறார். இன்ட்ரோ ஆகிட்டு அங்கே ஒரு பேச்சை கொடுத்து அண்ணன் Seeman கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசுகிற மாதிரி பேராசையை தூண்டி தான் ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஐயா KS Ramadoss ஐயா 5 கோடி ரூபாய் ஐயா அப்படின்றது.
Seeman என்ன பேசினார், என்ன டீல் பேசினார்?
உங்கள் மாவட்ட செயலாளர் எல்லாருக்குமே தனித்தனி அலுவலகம், அவங்களுக்கு எல்லாருக்கும் தனித்தனி வாகனம், அவங்களுக்கு எல்லாருமே கார்பரேட் ஸ்டைலில் ஆஃபீஸ் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் மொத்தத்துக்குமே.
மொத்த கட்சிக்குமே.
அதுக்கப்புறம் தலைமை அலுவலகம் மிகப்பெரிய அளவில் ஒரு கார்பரேட் ஆஃபீஸை மாற்றி கொடுத்துட்றேன். அந்தந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு கூட்டத்தை போட்டு நான் அவங்களுக்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுக்குறேன். உங்களுடைய ஒட்டுமொத்த டேட்டா பேஸையும் டிஜிட்டலைஸ் பண்ணி கொடுத்துட்றேன். இதெல்லாம் எங்கள் கட்சியில் அவர் சொல்லிட்டு செய்யல, அதை தான் அங்கே போய் சொல்லியிருக்கிறாரு. சரி, அண்ணன் தலைவர் திருமா தானே, எழுச்சி தமிழர் தானே, அப்போ நான் வந்து சந்தோஷமாக வாங்கிக்கிறேன். ஏன்னா அண்ணன் Seeman உக்கு வந்து எங்கள் தலைவர் மேலே வந்து மிகப்பெரிய நன்மதிப்பு உண்டு. அவர் மேலே எங்களுக்கு தான் அண்ணன் Seeman மேலே வந்து வருத்தம் உண்டு. 2009 இலங்கை அந்த போர் நடக்கிற நேரத்தில் வந்து அதிகமான ஒரு வதந்திகளையும் நிறைய பொய்களையும் தலைவர் மேலே வந்து விமர்சனமாக வச்சுட்டதெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் ஏற்றுக்க முடியும். அப்போது இவர் வந்து தலைவர் மேலே வந்து பெரிய மதிப்பு வச்சுருக்கிறது நாங்கள் யாரும் மறுக்க மாட்டோம்.
அந்த அடிப்படையிலிருந்து தலைவர் புத்தகத்தை கொடுக்குறாரு, சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாரு. கொஞ்ச நாள் போகுது. அண்ணன் Seeman ஐ அவங்க மனைவியை அவங்க குழந்தைய கூட்டிக்கின்னு இவர் எங்க கூட்டின்னு போறாரு, அவங்க மாமனார்கிட்ட கூட்டின்னு போறாரு. ஆனா எனக்கு எங்க மாமனாருக்கு சம்மந்தமே இல்லை, நான் குடும்பத்தை விட்டுட்டு விலைக்கு வந்துட்டேன், நான் எல்லாருக்கும் டைவர்ஸ் கொடுத்துட்டு இப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம். ஆனா இவர் அழைச்சின்னு போயிட்டு அவங்க மாமனார்கிட்ட தான் உட்காந்து பேசி அவரு ஒரு பல வாக்குறுதிகளை கொடுத்து இவர் அனுப்புறாரு.
லாட்டரி மார்ட்டினா Seeman சந்திச்சிருக்கிறார்.
சந்திச்சுட்டு பேசியிருக்கிறாங்க. சரி, அது நன்மதிப்புக்காக கூட பெரியவங்களை போய் சந்திச்சாங்க, ஒரு ஏற்பட்ட ஒரு நட்புனால வாங்க வீட்டுக்கு இப்படி வச்சுக்கலாம். ஆனா இவர் ஒரு நிறுவனம் நடத்துறாரு, வாய்ஸ் ஆஃப் காமன். அந்த நிறுவனம் இந்த வேலைகளை பண்ணுது. ஆனா பணத்தை வாங்கின்னு தானே பண்ணுவாங்க அவங்க. பைபேக் டீம் கூட வந்தாங்க, திமுக வேலை பண்ணாங்க, 300 கோடி 400 கோடி எது சொல்றாங்க, அது பண்ணாங்க. ஆனா இவரு அண்ணன் Seeman உக்கு சொல்லியிருக்கிறது, இது எல்லாத்தையும் நானே ஃபண்ட் பண்ணிடுறேன், நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, 2031 நான் முதல்வர் ஆவேன். யாரு? ஆதவ் அர்ஜுன் முதல்வர் ஆவேன் அப்படின்ற வார்த்தையையும் சொல்றேன்.
Seeman சொல்லியிருக்கிறார்.
எப்படிப்பா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. கேட்கும்பொழுது ஒண்ணுமே இல்லை, 75% விடுதலை சிறுத்தைகள் என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ Vijay கட்சி இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, 2026க்கு அப்புறம் அவர் இருக்கிற இடம் இல்லாமல் போயிடுவார், மொத்தமே என் கண்ட்ரோல் வந்துடும். அதிமுக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எல்லாத்தையும் நான் வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாரு. இவருக்கு அப்பயே கொஞ்சம் டவுட் தட்டி இருக்குது. அதுக்கப்புறம் Vijay வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழா கட்சி தொடங்கிட்டாரு எல்லாம் அப்படி வந்த உடனே இவர்கிட்ட வந்து இடைவெளி ஆக்கிட்டு Vijay கிட்ட அவர் ரொம்ப நெருக்கமாகிறார். இப்படி ஆகும்போது Seeman அண்ணன் வந்து என்ன பண்ணிடுறாரு, இந்த தம்பியை பத்தி கொஞ்சம் அப்படியே யோசித்துட்டு கைட்டி விட்டுட்டான் அப்படின்ற ஒரு மனநிலை. Vijay வந்துட்ட உடனே கைட்டி விட்டுறான், கைட்டி விட்டுட்டானே அப்படின்றது.
நம்மளை கழட்டி விட்டாடே.
ஆனா அதுக்குள்ள என்ன பண்ணிடுறாரு தம்பி ஆதவ் அர்ஜுன், எங்க தலைவரை பத்தியும் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்களை பத்தியும் எங்க கட்சியில் நடக்கக்கூடிய உயர்மட்ட குழுக்களுடைய முடிவுகளை பத்தியும் எவ்வளவு தூரம் தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமா சேத்த வாரி பேசுமோ அவ்வளவும் பேசி வச்சிருக்கிறாரு அண்ணன் Seeman கிட்ட. யாரு? ஆதவ். யாரு? அப்போதைய துணை பொதுச் செயலாளர். இப்ப இந்த விஷயம் அவர் காதுக்கு போன உடனே அவர் ஃபுல் அப்செட். அண்ணன் Seeman நாம மதிக்கக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு தலைவரையே நம்ம கிட்ட அப்படி இருந்து பேசுறானே, ஏன்னா இத்தனை வருஷம் பழக்கம் எல்லாமே தலைவருடைய தாய் உள்ளம், அவர் எப்படி பேசுவாரு, ஒரு எதிரியே வந்தா கூட அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து உட்கார வச்சு பேசுவார், அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா மட்டும்தான் அவர் வந்து எதை வேணா எதிர்ப்பாரு, தனி மனிதர்களை எந்த இடத்துலையுமே அவர் எதிர்க்க மாட்டார், இப்படி எல்லாமே அண்ணன் Seeman உக்கு தெரியும். அப்பேற்பட்டவரையே நம்ம கிட்ட வந்து இப்படி சொல்றான். இங்க இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அண்ணன் கூட பழகினவங்க தான், நான் உட்பட. அப்படி இருக்கும்பொழுது எங்களை பத்தி நல்லாவே தெரியும். எத்தனை வருட காலமா நாங்களாம் வந்து 25 வருஷத்துக்கு மேலே எங்களை நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம், சிறைக்கு போயிருக்கிறோம், எத்தனை வழக்குகள், எத்தனை அடி உத, போலீஸோட அடக்குமுறை, அரச வன்கொடுமை, சாதிய வன்கொடுமை எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு உக்காந்துக்கிற எங்க மேலேயே இந்த மாதிரியான ஒரு அவதூறு சொல்லும் போது அவரு உடனே அவங்க தனிச்செயலாளரை கூப்பிட்டு, பாக்கியம் இனிமேல் அந்த பையன் காலுக்கு பண்ணான்னா அட்டன் பண்ணாத, எதுவாக இருந்தாலும் அவனுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் மட்டும் கொடுக்காத, என்னை பார்க்க வைக்கணா.
Seeman கழட்டி விடுறாரு.
கரெக்ட், சுத்தமாக வாஷ் அவுட். ஏன்னா சொன்ன சொல்லல எதையுமே செய்யல, ஒரு டீ கூட வாங்கி தரல. இதுதான் அங்கே நடந்திருக்கக்கூடிய நீச்சம். அப்போ இந்த பெரும் பணக்காரர்களுடைய தோரணை எப்படின்னா, கொஞ்சம் வறுமையாக இருக்கிறவங்கள, இயலாமையாக இருக்கிறவங்க, ஏழ்மையாக இருக்கிறவங்கள வந்து சும்மா அவங்க வீட்டுக்கு வந்து இவங்க சாப்பிட்டாலே ஆஹா ஓஹோ நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாருப்பா
அதை தரேன் இதை தரேன்னு சொன்னாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும்.
போதும். அதே மாதிரியான பாணி தான் இவருடைய அணுகுமுறையில் எல்லா இடத்துலையும் உண்டு. 2 MP சீட்டு வரும்போது கூட அவரு நிற்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி இங்கே உயர்மட்ட குழுல இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுத்துடலாம், இப்படி ஒரு திட்டம் திட்டினவர் தான் அவர். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் எஃகு கோட்டை எழுச்சி தமிழருடைய தம்பிகள் நாங்கள் யாரும் இது வரைக்கும் ஒரே ஒரு பச்சை தண்ணி கிளாஸை கூட ஆதவ் அர்ஜுன் கிட்ட நாங்கள் வாங்கி குடிச்சது கிடையாது. சொல்லுங்க.
Seeman கிட்ட பேசினாரு, Vijay வந்து அவரை நம்புற மாதிரி தெரியுது.
எங்க தலைவர் அஜெண்டான்னு சொல்லிட்டாரு, அண்ணன் Seeman கைட்டி விட்டுட்டாரு. Vijay என்ன முடிவு எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்த தகவல் என்னவோ, எங்களுக்கு வந்த தகவல் வந்து பொருளாளர் பதவி கேட்டிருக்கிறாரு, ஆனா Vijay வந்து அதை நிராகரிச்சிட்டாரு அப்படிங்கிறது தகவல் வருது. அதிமுகல போய் சேர்ற மாதிரி இருக்குது. அது அவரோட விருப்பம். கட்சி விட்டுட்டு வெளியில போயிட்டாரு. நம்ம அவரை வந்து பெருசாக நம்ம விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு வருவோம் இல்லை, நாங்கள் அப்படி வளருவோம் இல்லை, எங்கள் தலைவர் அப்படி எங்களை வளர்க்கவும் இல்லை, அதை விட்டுறேன். ஏன்னா Vijay எடுக்கக்கூடிய முடிவு அவரு சார்ந்தது. ஆனால் பாதிப்பு போகும்போது எப்பேற்பட்ட சேரை எப்பேற்பட்ட தலைவர் மேல வாரி பூசிட்டு போறாரு. சீமானண்ண மாதிரியான ஆட்கள்கிட்டயே இப்படி ஒரு பேராசையை தோண்டி நடுத்தரில் விட்டு போனா Vijay ஏமாத்துறோம்.
வேற 35 வருஷம் அரசியல் களத்துல நின்னவர். ஆனா அவர் அப்படி இல்லை, சினிமா அது இதுன்னு வீடு உண்டு, ஷூட்டிங் போற வீட்டுக்கு வந்தோன்னு இருப்பார். மக்கள் தொடர்பு இல்லாத நபர்
நம்ம அறிவுரையா சொல்லலாம். யாருக்கு
Vijayக்கு.
பார்த்து இருந்துக்குங்க. ஏன்னா அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது, ரசிகர்கள் தமிழக மக்களே அவரை கொண்டாடுறாங்க, நல்ல ஒரு நடிகர் அப்படின்னு. அரசியலில் அவருக்கு ஏதாவது ஒரு இடம் தமிழக மக்கள் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அது ரெண்டாவது. ஆனால் ஆரம்பத்திலேயே அவர் எதை கிள்ளணுமோ அது கிள்ளிட்டு பார்த்துக்க வேண்டியது. அது அனுபவப்பட்ட அனுபவம். ஏன்னா எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது இல்லை, நாங்களாம் எத்தனை வருஷமா இருக்கிறோம் கட்சியிலேயே. அங்கே அப்படி போகிறதா இருந்தால் எங்கள் தலைவர் போகிறதா இருந்தால் ஏன் பிஜேபிக்கு போக முடியாதா? சென்ட்ரல் மினிஸ்டர் வாங்க முடியாதா? எத்தனை கோடி கடலுமே பிஜேபி கொடுக்குமே. இந்தியாவில் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது வந்து எங்கள் தலைவர் தானே. எந்த தலித் தலைவர்கள் வந்து நீங்கள் அப்படியே நின்றுக்கிறாங்க இல்லையே? எல்லாருமே இன்னைக்கு ஒட்டுமொத்த பாராளுமன்றத்திலேயே தலைவர் பேசுகிற நேற்று அந்த உரை தான் மிகப்பெரிய அளவில் உறைஞ்சி போயிடுச்சு. சபாநாயகர் மைக் ஆஃப் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டாரு. அப்போ கொண்ட கொள்கையில் எவ்வளோ தூரம் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இவர்.
200 கோடி, 300 கோடி, 400 கோடி பிஜேபி விளக்கண்ணிய கண்ணில் ஊற்றல, அவன் உடம்பு ஃபுல்லாக ஊற்றின்னு பார்க்குற ஆள். எந்த அக்கௌண்ட்ல வச்சுட்டு இருக்கிற, எந்த ரூம்ல வச்சிருக்கிற, எங்கே புதைச்சி வச்சுக்கிற, இடியும் ஐடியும் வச்சுட்டு இருக்கிறதே அவங்க அதுக்கு தான். இப்போல்லாம் இந்த மாதிரி போகிற போக்கில் எங்கேயாவது அது ஆதவர்ஜின்னு சொன்னாரா இல்லையான்ற குற்றச்சாட்டு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்படியான ஒரு எண்ணம் கட்சிக்காரங்க கூட வரும்ல. சாதாரணமாக அவர் சும்மா கமெண்ட்ஸ்ல எழுதுறானுங்களே பார்க்கும்போது சும்மா கொடுத்துட்டு இருப்பீங்களாப்பா? அவர் துணை பொதுச்செயலாளர் வரும்போதே சும்மா தான் கொடுத்தோம், யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். கட்சிக்கு வந்த இவர் வரத்துக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ரஜினிகாந்த் சும்மா தான் கொடுத்தோம், அதே துணை பொதுச் செயலாளர் பதவி தான். என்ன தெரியும் இவங்களுக்கு? எங்கள் தலைவர் ஏமாந்துருக்கிறார், இது எத்தனை பேருக்கு தெரியும்? 2001 முதல் முதல் சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணியில நாங்கள் நிற்கிறோம். அப்போ எங்களுக்கு இந்த கொடிக்க தோரணம் இதெல்லாம் வாங்குறதுக்கு எலெக்ஷன் செலவுக்குன்னு கொடுத்தாங்க. இந்த பணத்தை அப்படியே தூக்கி தேவநாதன் கையில் தான் கொடுத்தாரு. இப்போ புழல் சிறையில் இருக்கிறார்ல பிஜேபி, அவர் கையில் தான் கொடுத்தார் தோழர் தலைவர். தூக்கின்னு போனோம் தாங்க, வரவே இல்லை. எங்களுக்கெல்லாம் மூட்டை மூட்டையாக தோரணம் மட்டும் வருது, கொடி கூட இல்லை, எதுவுமே வரல. எப்படா தேர்தலை சந்திக்கிறதுன்னா போயிட்டாங்க. அதோட போய் அந்த இந்த டிவி ஆரம்பிச்சுன்னு போயிட்டாரு, வின் டிவியா அது ஆமாம்.
சரி,
அதோட போனோம். அவர் ஒரு பொதுச்செயலாளர் கொடுத்துட்டாங்க, அழகு பார்த்தோம். எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம ஒரு சகிப்புத்தன்மையோட ஒரு அவமானங்கள் கூட சுமந்துக்கலாம் அப்படின்ற எண்ணங்களோட தலைவர் கடந்து போறாரு.
ட்ரையல் அண்ட் எரல் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய புதிய முயற்சிகள் செய்யறோம். சிலது சக்சஸ் ஆகும், சிலது ஃபெயிலியர் ஆகும். சரி, ரைட்டு. ஆனா அவர் வெறுமனே VCK வெளியே கொண்டு வருவது என்பது மட்டும் அஜெண்டா இல்லை. அவருக்கு வந்து வேற சில கணக்குகள் இருந்தது. அதிமுக, Vijay கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இப்படி ஒரு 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 கூட்டணியை ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்ததுன்னா சொல்றாங்களா, அது உண்மைதானா?
அதுதான் அதை ஃபார்ம் பண்ணி தான் இவர் வந்து அத்தை சலசலக்க வைக்கிறது. இப்போ Vijay, Seeman, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இப்படி ஒன்று சேர்த்துறது. ஒன்று சேர்த்துட்ட பிறகு யார் முதல்வர் அப்படிங்கிறத வந்து 2026 சொல்ற கணக்கு வேற, இவர் போட்ட கணக்கு 2031க்கு அது வேற. அதாவது அதிமுக பலம் வாய்ந்த தலைவர்கள் இல்லை,
உள்ள இதை வச்சு உள்ள போயிடணும், உள்ள போய் அங்க உள்ள ஆளுகளை டேட்டாவை தூக்கணும், ஆளுகளை தூக்கணும்.
அதே தான் ரொம்ப இது வந்து முழுக்க முழுக்க RSS formula. இந்த ஃபார்முலாவை இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வந்துருக்கிறாங்க.
பிஜேபி செஞ்சிருக்குது.
மகாராஷ்டிரா பண்ணாங்களா, ஜார்க்கண்ட்ல பண்ணாங்களா, எந்த மாநிலத்திலையும் இவங்க பண்ணல. யூபியில நம்ம வேண்டிஸில் பண்ணாங்களா, முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சாங்க? இல்லை. முதல்ல அப்படியே சேர்த்து நிற்க வைப்பாங்க. கடைசியாக எது வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து இவனை இதில் பிடி, அவனை அதில் பிடி, உன்னை சமாதானப்படுத்த முடிச்சிருவாங்க. ஆனால் 2029 வரைக்கும் மேலே ஒன்றிய அரசு பாஜக, நமக்கு இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல். இப்போ திமுக கூட்டணியை சலசலக்க வைக்கணும், இது ஒரு அஜெண்டா. அடுத்து இதுங்களை ஒன்று சேர்த்தணும், இந்த கூட்டணியை ஒன்று சேர்த்தணும். இப்படி சேர்க்கறது மூலயமா அதிமுகவை பலவீனப்படுத்தணும்.
அதிமுகவை பலவீனப்படுத்துறது பாஜகவினுடைய மெயின் அஜெண்டா. அப்போ அது பலவீனப்படுத்துறதுக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் வழக்குகள், இடி, ஐடி. ஏற்கனவே அதிமுக அமைச்சர்கள் மேலே ஒரு ஒருத்தர் தலைமையிலையும் கத்தி தொங்கி உக்காந்துக்குது எடப்பாடி மேலே. இப்போ அதனுடைய சிம்பிள் அதுதான் மெயின். அதிமுகவினுடைய ஹார்ட் ரெட்டையிலை தான்.
திமுகவை கூட்டணியை உடைக்கணும், அதிமுகவை மொத்த கட்சியையும் காலி பண்ணணும், மீதி இருக்கிறத இவங்க தூக்கிக்கணும்.
இப்போ ரெட்டையில அவங்க யூஸ் பண்ணணுமா வேணாமா யார் முடிவு பண்ணுவா? எடப்பாடியால் முடியுமா? பிஜேபி தான் முடியும். அதுக்கு தான் இந்த வழக்கை வேக வேகமாக கொண்டு வந்துட்டு நிற்க வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறேன், என்ன சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்? இப்போ பிஜேபி வந்து சேர்ந்தா உன்னால் தான் நான் தோத்தேன். ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து
ஆனா இன்னொரு பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, பிஜேபியும் ஏடிஎம்கேயும் மறுபடியும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் போகுது, அதனாலதான் அண்ணாமலையை சைலண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிலாம் ஒண்ணு சொல்றாங்களே.
அண்ணாமலையை மாற்றிட்டு வேறு ஒரு பாஜக தலைவரை கொண்டு வந்து எடப்பாடியும் இவங்களை ஒன்று சேர்க்கலாம். ஆனால் ரிசல்ட் என்ன வரும்? பாஜக அதிமுக கூட சேர்ந்துச்சுன்னா Vijay உம் சேர்ந்து அடிபட்டு போவார், யாரும் சேர்ந்தாலும் அடிபட்டு போயிடுவாங்க. திமுக கூட்டணி ஈஸியாக இவங்களை இந்துத்துவ முத்திரை குத்திடுவாங்க. அதனால பிஜேபி இல்லை அப்படின்னா யார் இவங்களை ஒன்று சேர்த்துரு. ஆனா நோக்கம் திமுக தோக்கணும், இந்த அதிகாரம் கைக்கு வந்துடணும். அப்புறமா தான் இந்த மக்களுக்கு உண்டான உண்மையான தலைவலி ஆரம்பமாகும்.
பெரிய பிளான் தான் போட்டு வச்சிருக்கிறாங்க.
பக்கா பிளான்.
ஆனா சரியான நேரத்துல தலைவர் அதை கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஒரு பெரிய அபாயத்திலிருந்து பாதுகாத்திருக்கிறார்.
அது இயற்கையா நடந்தது மாதிரியே தான் எனக்கு தோணுது. இயற்கையாவே அவருடைய வெளிப்பாடு வெளிப்பட்டுச்சு. மறைஞ்சிருந்த பூனைக்குட்டி வெளியில வந்துடுச்சு. இவ்வளவுதான்.
இனி யாருமே அவரை நம்புறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தான்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே அது வந்து கேடா விளைவிக்கும். நம்ம பார்க்குறதோட உடையார் இருந்தார், ஜேபிஆர் இருந்தார், எல்லாருமே இருந்தாங்க. யாராவது இவங்க வந்து அரசியல் கட்சியில உள்ள புகுந்து வேற எதுவும் வேலை பண்ணாங்களா? பின்னாடி இருப்பாங்க. இதெல்லாம் எங்களுக்கே கூட பல அட்வைஸ் வந்தது. ஐயா நல்ல கண்ணு ஐயா கூட எங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்தாரு, அவங்களாம் தூரமாக வச்சுக்கோங்கன்னு சொன்னார். தலைவர் வந்து எப்பேற்பட்டனும் உள்ளே வரும்போது ஓரளவுக்கு அவங்க கட்சியினோட கொள்கை கோட்பாடுகள், அம்பேத்கர், பெரியார், அறிஞர் அண்ணாவை உள்வாங்கின ஒரு தம்பியாக இருக்கலாம், வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தம்பியாக இருக்கிறாப்புல, சரி அப்படின்ற மாதிரி தான் இவர் வந்து ரொம்ப நம்பினார்.
மதிச்சு வரவேற்கணும்.
நம்பி எங்ககிட்ட சொன்னார், நல்லா வேகமாகறான்பா, நல்லா செய்கிறான்பா, போட்டுப்பா அப்படின்னுவார். அப்படின்னா சரி, நான் நம்ம யாரும் தலைவரோட வார்த்தைக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. இப்போ கூட அவராக தான் விலகினார், தலைவர் விலக்கல. நாளைக்கு வந்து தலைவரை பார்த்து அண்ணா நான் சேரணும்னா நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். அது என்ன மாதிரி ஆட்கள் வந்து தலைவருடைய வார்த்தை மட்டும்தான் எங்களுக்கு வேத வாக்கு, அந்த அடிப்படையில் சொல்கிறேன். ஆனால் இவ்வளோ பெரிய அஜெண்டா உள்ளே வச்சுக்கின்னு இதில் பெரியார் கொள்கை, அம்பேத்கர் கொள்கை, அறிஞர் அண்ணா கொள்கைனா இது என்ன பண்ணுறது?
மக்கள் பிரச்சனையை பேசுறேன், பொது பிரச்சனையை பேசுறேன், என்னால பேசாம இருக்க முடியாது.
எதுவுமே இல்லையே தொடர், கடைசி வரைக்கும் ஒன்றுமே இல்லையே தொடர். போகிற போக்கில் சேர்த்து வாரி பூசிட்டு போயிட்டாப்புல. கடைசியாக கூட தலைவர் இன்னொரு ஒரு வார்த்தையும் சொல்றாரு, விலகிட்ட பிறகு கூட, அரசியல்ல பொறுமை முக்கியம், சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியன்றார். இந்த சகிப்புத்தன்மைன்ற வார்த்தையினோட அர்த்தம் தெரியுமா?
சரி, இவ்வளவு டேஞ்சரான ஆளை திமுக எப்படி கையாண்டது? அவங்க உள்ளே சேர்த்துக்காம வெளியவே வச்சு அனுப்பிட்டாங்களே.
கட்சிக்குள்ள சேர்ற விருப்பத்தை அங்க காமிக்கல. யாரு? ஆதவ் வந்து அங்க வந்து இந்த ஹைபேக் டீமினுடைய அந்த ரேஞ்சில் தான் அவர் இருந்தார்.
ஒரு ஆலோசகர், ஸ்ட்ராட்டஜிஸ்ட்,
இப்பவே அந்த தம்பிக்கு இந்த வயசு தான் இருக்கும், ஒரு 35 38 இந்த ரேஞ்ச் தான் இருக்கும். அப்போ 2019 அதில் ஒரு 6 வருஷம் கழிச்சுட்டா 30 வயசு பையனை வச்சுக்கோங்க. தளபதிலாம் 10 வருஷமா ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறாங்க. திமுகல 10 வருஷம் ஆட்சி இல்லை. ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி வருதா, சரி ஓகே, இதுவும் வந்து ஒரு வகையில் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் அவங்க ஓகேன்னு சொல்லிடுறாங்க. சொல்லி ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு 3 மாசத்துல மொத்தம் கட்டிடுறாங்களே. ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிளை சுத்துறது இதெல்லாம் பார்த்துருக்கீங்களே, இதெல்லாம் ரொம்ப ஸ்டென்ட்டாக இருக்குது, இதெல்லாம் சும்மா போயிடாப்பான்னு சொல்லிட்டு அவர் அப்பவே thalapathy வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் கட்டி விட்டார் போலகுது, ரெண்டாவது தான் எங்களுது போலகுது, சீமானந்த போலகுது, Vijay நான் முடிவெடுப்பாருன்றது அவருக்கு இல்லை. எடப்பாடியாருக்கு இது கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், அமைச்சராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர். அங்க வந்தா எந்த இடத்துல நினைக்கிறோம்.
அவரு உஷாராதான் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஆனா RSS தலையீடு கண்டிப்பா 100% அதுல இருக்குது.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார்.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.